கோவை மாநகரில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வரும் மாணவி கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி இரவு பீளமேடு விமான நிலையம் பின்புறம் உள்ள ஒரு காலி இடத்தில் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் தங்கள் கையில் இருந்த கத்தியால் கார் கண்ணாடியை உடைத்து மாணவியின் ஆண் நண்பரை தாக்கியுள்ளனர். இதில் அவர் இரத்த வெள்ளத்தில் மயங்கியதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அந்த மாணவியை வலுக்கட்டாயமாக மூன்று பேர் கொண்ட அந்த கும்பல் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்து பின்னர் அங்கிருந்து தப்பித்து ஓடினர். மேலும் கோவை மாநகர காவல் கட்டுப்பாடு அறைக்கு தகவல் தெரிவித்தனர். பீளமேடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்தனர். பிறகு அந்த மாணவியின் சடலத்தை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதேபோல் அந்த இளைஞரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரித்தனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கொண்ட கும்பலை பிடிக்க ஏழு தடி தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகே சட்டவிரோதமாக பார் ஒன்று இயங்கி வந்துள்ளது. இது குறித்து மாவட்ட காவல்துறையிடம் கேட்டபோது பல்வேறு பிரச்னைகளாலும் உள்ளூர் மக்களின் புகாரின் அடிப்படையிலும் கடந்த இரண்டு ஆண்டு முன்பே அந்த பார் மூடப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் இதனை அறிந்த தமிழர் கட்சியினர் அந்த பார் கடை ஊழியரை சிறைபிடித்து கடையில் இருந்து மதுபானங்களை உடைத்தும் தின்பண்டங்களை கீழே வீசியும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கிய நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் கண்டனங்களை தெரிவித்தனர். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்து விட்டதாகவும் காவல்துறை ஒன்று உள்ளதா என்றும் கேள்வி எழுப்பி தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். மேலும் த வெ க தலைவர் விஜய் கோவை மாணவிக்கு நடந்த சம்பவத்தை கண்டு நெஞ்சம் பதறுகிறது. அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் மாறாத நிலையில் அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா என்று கேள்வி எழுப்பி குற்றவாளிகளை பிடித்து சட்டப்படி இந்த கண்டனத்தை தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் பா. ஜ.வை சேர்ந்த சீனிவாசன் நேரில் சென்று பார்வையிட்டு பின் தனது கண்டனத்தை தீப்பந்தம் ஏற்றி பா. ஜ. ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதைத் தொடர்ந்து மூன்று பேரையும் கைது செய்தனர். விசாரித்து இதிலிருந்து என்னுடைய கருத்து என்ற என்னவென்றால் அந்த மூன்று பேரையும் தூக்கிலிட வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.